Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 24, 25ஓட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 2025ஆம் ஆண்டிற்கான சாரல் விழா எங்கு தொடங்கப்பட்டது? 2025ஆம் ஆண்டிற்கான சாரல் விழா எங்கு தொடங்கப்பட்டனா குற்றாலத்தில் தான். தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றாலத்தில் தொடங்கப்பட்டது. இந்த விழா பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் நடைபெறும். 4 நாட்கள் நடைபெறும். அடுத்த கேள்வி, சர்வதேச நம்பிக்கை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சர்வதேச நம்பிக்கை தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. இந்த நம்பிக்கை தினத்தை வந்து யார் அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா UNA, அதாவது ஐக்கிய நாடுகள் பொது சபை வந்து ஜூலை 12ஆம் தேதியை வந்து சர்வதேச நம்பிக்கை தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, 1998ஆம் ஆண்டு முதல் திமுக அரசால் நிறுவப்பட்ட அண்ணல் அம்பேத்கர் விருதை பெற்ற முதல் நபர் யார்? 1998ஆம் ஆண்டு திமுக அரசால் நிறுவப்பட்ட அண்ணல் அம்பேத்கர் விருதை பெற்ற முதல் நபர் பார்த்தீங்கன்னா திரு எல் இளைய பெருமாள் அவர்கள். இவர் வந்து காங்கிரஸோட மூத்த உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியோட மூத்த உறுப்பினர் ஆவார். இவர் வந்து அண்ணல் அம்பேத்கர் விருதை பெற்ற முதல் நபர். அண்ணல் அம்பேத்கர் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு. யார் ஆட்சியில் இருக்கும்போது வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக அரசால் வழங்கப்படுது. அடுத்த கேள்வி, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் வந்து எப்போது தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2024 வந்து உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக திட்டங்கள் பற்றி நிறைய கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 2021 வந்து முதல்வரின் முகவரி திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. 2021 வந்து முதல்வரின் முகவரி திட்டம். 2023 வந்து மக்களுடன் முதல்வர் திட்டம். 2023 வந்து மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி, சர்வதேச மலாலா தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி கொண்டாடுறாங்க. 2014ஆம் ஆண்டு 17 வயதில் வந்து இவங்க வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வந்து பெற்றிருக்காங்க. சர்வதேச மலாலா தினம் வந்து ஜூலை 12. இவங்க வந்து 17 வயதில் அமைதிக்கான நோபல் பரிசு வந்து 2014ஆம் ஆண்டு வந்து பெற்றிருக்காங்க. இந்த மலாலா அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டோட சார்ந்த ஒரு பெண்மணி. இவங்க பெண்களோட கல்விக்காக வந்து போராடினதுனால இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, எந்த நாட்டில் ஓட்டுரிமைக்கான வயது 18இலிருந்து 16ஆக குறைக்கப்படும் என அறிவித்தது? எந்த நாட்டில் வந்து ஓட்டுரிமைக்கான வயது வந்து 18லேருந்து 16ஆக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டில் வந்து அந்த நாட்டோட பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 16, 17 வயசுல எல்லாரும் சம்பாதிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கான தகுதியும் இருக்குன்னு சொல்லிட்டு 18லேருந்து 18ஆக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
அடுத்த கேள்வி, 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த விமான நிலையங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்திய விமான நிலையம் எது? 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த விமான நிலையங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்திய விமான நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம், மும்பை. அதாவது மும்பையில் உள்ள விமான நிலையம் தான் இது. வந்து முதல் 10 இடத்துல 9வது இடத்தை வந்து பெற்றிருக்கு. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் முதல் 10 இடத்துல வந்து 9வது இடத்துல பெற்றிருக்கு. இந்த விமான நிலையம் வந்து தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக 10 இடத்துக்குள்ள வருது. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக முதல் 10 இடத்துக்குள்ள வந்து இந்த விமான நிலையம் வருது. ஃபர்ஸ்ட்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையம் தான் முதல் இடத்துல இருக்கு. துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையம் முதல் இடத்துலையும், ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் உள்ள விமான நிலையம் சாங்கி விமான நிலையம், சிங்கப்பூரின் சாங்கி விமான நிலையம் வந்து இரண்டாம் இடத்தையும், மூணாவது வந்து கத்தாரும் பெற்றிருக்காங்க. அடுத்த கேள்வி, சமீபத்தில் மறைந்த உலகின் மிக வயதான மராத்தான் வீரர் யார்? சமீபத்தில் மறைந்த உலகின் மிக வயதான மராத்தான் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பௌசா சிங். இவர் வந்து 114 வயதில் வந்து மறைஞ்சிருக்காரு. 89 போட்டிகளில் வந்து பங்கேற்றிருக்காரு. 89 போட்டிகளில் பங்கேற்றிருக்காரு மராத்தான் வீரர். அடுத்த கேள்வி, இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த நிறுவனம் ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில் என்ஜினை வெற்றிகரமாக பரிசோதனை செய்தது? அதாவது இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில் என்ஜினை வெற்றிகரமாக பரிசோதனை செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஐசிஎஃப் தொழிற்சாலை. சென்னையில் உள்ள ஐசிஎஃப் தொழிற்சாலை தான் இதை வெற்றிகரமாக பரிசோதனை செஞ்சுருக்காங்க. அடுத்த கேள்வி, திபெத் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் நாடு எது? திபெத் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. அடுத்த கேள்வி, டிஎன் ஸ்பார்க் திட்டம் என்றால் என்ன? டிஎன் ஸ்பார்க் திட்டம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் வந்து அடிப்படை கணினி அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு குறித்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு டிஎன் ஸ்பார்க் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. பள்ளி மாணவர்கள் அடிப்படை கணினி அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இந்த டிஎன் ஸ்பார்க் அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu School Programme for Artificial Intelligence, Robotics and Knowledge of Online Tools. Tamil Nadu School Programme for Artificial Intelligence, Robotics and Knowledge of Online Tools. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜூலை 24, 25ஓட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.